ஒரு கிராமத்தில் ராமு என்ற சிறுவன் வசித்து வந்தான். ராமுவுக்கு மாம்பழம் என்றால் உயிர். மாம்பழ சீசன் தொடங்கினால் அவன் மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பான். அந்த வருடம் மாம்பழ சீசன் வந்தபோது ராமுவின் சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. அவனுடைய அப்பா ஒரு பெரிய மாம்பழத் தோட்டத்தில் வேலை செய்தார். தினமும் அப்பா வேலை முடிந்து வீட்டுக்கு வரும்போது ராமு வாசலில் ஆவலோடு காத்திருப்பான். அப்பா ஏதேனும் ஒரு மாம்பழம் கொண்டு வருவாரா என்று எதிர்பார்ப்பான். சில நாட்கள் மாம்பழம் கிடைக்கும், சில நாட்கள் கிடைக்காது. ஒரு நாள் ராமுவின் அப்பா ஒரு பெரிய பழுத்த மாம்பழத்தை கொண்டு வந்தார். அந்த மாம்பழம் பார்க்கவே இனிப்பு ஊறுவது போல இருந்தது. ராமு மகிழ்ச்சியில் அதை வாங்கி முகர்ந்து பார்த்தான். "அடடா, என்ன ஒரு வாசனை!" என்று உற்சாகமாக கத்தினான். "ராமு, இந்த மாம்பழத்தை நாளை காலையில் சாப்பிடலாம், அப்போது இன்னும் சுவையாக இருக்கும்" என்று அப்பா சொன்னார். ஆனால் ராமுவுக்கு பொறுமை இல்லை. எப்படியாவது அன்றே அந்த மாம்பழத்தை சாப்பிட வேண்டும் என்று துடித்தான். அன்று இரவு எல்லோரும் தூங்கிய பிறகு ராமு மெதுவாக எழுந்தான். அம்மாவும் அப்பாவும் நன்றாக தூங்குகிறார்களா என்று உறுதி செய்து சமையலறைக்குச் சென்றான். அங்கு ஒரு தட்டில் மாம்பழம் இருந்தது. ராமுவுக்கு ஒரே மகிழ்ச்சி. மாம்பழத்தை எடுத்து கடிக்கப் போகும்போது அவனுக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. இப்படியே முழு மாம்பழத்தையும் சாப்பிட்டால் அம்மா திட்டுவாங்க. சரி, ஒரு சிறு துண்டு மட்டும் சாப்பிடுவோம் என்று முடிவு செய்தான். ராமு ஒரு சிறு துண்டு வெட்டி சாப்பிட்டான். "அடேங்கப்பா, என்ன ஒரு இனிப்பு!" என்று மனதுக்குள் சொல்லிக் கொண்டான். ஆனால் அவனுக்கு அது போதவில்லை. இன்னொரு துண்டு, பிறகு இன்னொரு துண்டு என்று சாப்பிட ஆரம்பித்தான். சிறிது நேரத்தில் மாம்பழம் பாதிக்கு மேல் காலியாகிவிட்டது. ராமுவுக்கு பயம் தோற்றிக் கொண்டது. இப்போ அம்மா கண்டிப்பாக திட்டுவாங்க என்று நினைத்தான். அப்போது அவனுக்கு ஒரு தந்திரம் தோன்றியது. மெதுவாக வெளியே சென்று பக்கத்து வீட்டு நாய் தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்தான். மாம்பழத்தை அந்த நாயின் அருகில் வைத்துவிட்டு வீட்டுக்கு வந்து படுத்துக் கொண்டான். மறுநாள் காலை அம்மா சமையலறைக்கு வந்து பார்த்தார்கள். மாம்பழம் பாதியாக குறைந்து நாயின் அருகில் இருந்தது. அம்மாவுக்கு கோபம் தலைக்கு ஏறியது. இந்த நாய்தான் மாம்பழத்தை தின்றிருக்கும் என்று நினைத்து நாயை திட்டினார்கள். ராமு ஒன்றும் தெரியாதவன் போல எழுந்து, "என்ன அம்மா, என்ன சத்தம்?" என்று கேட்டான். "ஒண்ணுமில்ல ராமு, இந்த நாய் மாம்பழத்தை தின்றுடுச்சு" என்று அம்மா சொன்னார்கள். ராமு மனதுக்குள் சிரித்துக் கொண்டான். நான் எவ்வளவு புத்திசாலி என்று நினைத்தான்.
ஆனால் ராமு செய்த தவறு அவனுக்குத் தெரியவில்லை. அன்று மதியம் விளையாடிக் கொண்டிருந்தபோது அவனுக்கு வயிறு வலிக்க ஆரம்பித்தது. வாந்தியும் வந்தது. அம்மா அவனை உடனே மருத்துவரிடம் அழைத்துச் சென்றார்கள். மருத்துவர் ராமுவை பரிசோதித்து, "நேற்று இரவு என்ன சாப்பிட்டாய்?" என்று கேட்டார். ராமு பயந்து எதுவும் பேசவில்லை. அம்மா மருத்துவரிடம், "நேற்று இரவு அவன் எதுவும் சாப்பிடல டாக்டர், காலையில தான் கொஞ்சம் சாப்பிட்டான்" என்று சொன்னார்கள். மருத்துவர் ராமுவை பார்த்து, "உண்மையைச் சொல் ராமு, நீ ஏதாவது சாப்பிட்டாயா?" என்று மீண்டும் கேட்டார். ராமுவுக்கு பயம் தாங்கவில்லை. அவன் நடந்த அனைத்தையும் ஒப்புக்கொண்டான். மாம்பழம் சாப்பிட்டது, நாயின் மேல் பழி போட்டது எல்லாவற்றையும் சொன்னான். மருத்துவர் சிரித்து, "மாம்பழம் சாப்பிட்டது தவறில்லை ராமு. ஆனால் பொய் சொன்னது தவறு. நீ ஏமாற்றியதால் தான் உனக்கு வயிறு வலிக்குது. இனி பொய் சொல்லக்கூடாது. யாரையும் ஏமாற்றக்கூடாது" என்று அறிவுரை கூறினார். ராமு தனது தவறை உணர்ந்தான். அம்மாவிடம் சென்று, "அம்மா, நான் தப்பு பண்ணிட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க" என்று கண்ணீர் விட்டான். அம்மா அவனை கட்டிப்பிடித்து, "பரவாயில்லை ராமு, தவறை உணர்ந்தது பெரிய விஷயம். இனி இப்படி செய்யாதே" என்று ஆறுதல் கூறினார்கள். அதன் பிறகு ராமு பொய் பேசுவதையும் மற்றவர்களை ஏமாற்றுவதையும் நிறுத்திவிட்டான். அவனது வயிறு வலியும் குணமானது. மீண்டும் மகிழ்ச்சியாக விளையாடத் தொடங்கினான்.